நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐம்பதாவது வடிவமாக இருக்கிற EKAPAADATHRIMURTHY வடிவம். ஒற்றை திருவுடைய திருவடியுடைய மும்மூர்த்தி வடிவம். முதலும் நடுவும் முடிவும் இல்லாதவர் சிவபெருமான். உலகங்களையே ஆக்குதல் காரணமாக சுத்த மாயையுடைய அடிப்புறமான அசுத்த மாயையுடைய இடத்துல புலப்படாத மகானை உண்டாக்கினார். உருவமில்லாத இறைவன் உருவங்களை எடுப்பது உலகத்துக்கு உயிர்களுடைய நன்மையை கருதி என்பதால தான் பல வகையான உருவ வழிபாடுகள் இந்த உலகத்தில் நிலவி வருகின்றன. மேடைகளில் கூத்தாடுகின்ற கலைஞர் பல வகை வேடங்களை புனைகிறார். வேடங்கள் மாறுகின்றனவே ஒழிய கலைஞன் அந்த ஒருவன்தான். அதே போல இறைவனாகிய சிவபெருமான் உலகத்துக்கு உயிர்களுடைய நலன் கருதி பல உருவங்களை எடுக்கிறார். உருவங்கள் பல இருந்தாலும், வேற்றுமை உணர்வுகள் பல இருந்தாலும் அனைத்தையும் இயக்கியக்கூடிய மூலப்பொருள் ஒருவனே ஆவான். அந்த ஒருவனே பிறைசூடிய பெருமான் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. உலகத்து ஆன்மாக்கள் மும்மலங்களை கொண்டதாக விளங்குது. ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களை குறிக்கின்றன. ஆன்மம் ஆணவ மலத்தை மட்டும் கொண்ட ஆன்மாக்கள், ஆணவமலம் கன்மமலம் ஆகிய ரெண்டு மலங்களை கொண்ட ஆன்மாக்கள், ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களை கொண்ட ஆன்மாக்கள் ஆகிய மூன்று வகை ஆன்மாக்களுக்கு உடம், உடம்பு, செயல் புரிவதற்கான ஐம்புலன் சுக துக்க அனுபவங்கள் ஆகியவற்றிற்கு உதவி புரிபவராய் சிவனார் உள்ளார். அதாவது மூன்று வித குணபேதங்கள் நிறைந்த மனிதர்களை உருவாக்கி இந்த உலகம் இயக்குவதற்கு காரணமாக இருப்பவர் சிவபெருமான் என்பது இதற்கு பொருள். பிரம்மன், திருமால், ருத்திரர் ஆகியோரை தோற்றுவித்து படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்பவர் சிவபெருமானே ஆவார். உயிர்களுக்கு அருள் வழங்குவதற்காகவே மும்மூர்த்திகளை அவர் தோற்றுவிக்கிறார். சிவபெருமானுடைய திருமேனியில இருதயத்திலிருந்து ருத்திரர் தோன்றார்.
கோட்டி அம்சமான இடபாகத்திலிருந்தும் வலபாகத்தில் இருந்தும் முறையே பிரம்மனும் திருமாலும் பிறக்கிறாங்க. தட்சிண வாம நெற்றியில இருந்து நேத்திரங்கள்ல இருந்தும் சூரியன் சந்திரன் ஆகியோரை தோற்றுவிக்கிறார். மூக்கிலிருந்து வாயுவையும் கழுத்திலிருந்து கணேசரையும் இருதயத்து ஒரு பாகத்திலிருந்து ஸ்கந்தரையும் தொந்திலிருந்து யமன் இந்திரன் வருணன் குபேரன் ஆகியோரையும் தோற்றுவிக்கிறார். பிரத்யேகத்தில் இருந்து ஐம்பது கோடி தேவர்களையும் ரோம கூபங்களிலிருந்து பல கோடி முனிவர்களையும் தேவர்களும் இறைவனிடத்திலிருந்து தோற்றுவிப்பதாக வேத சிவாகமங்கள் சொல்லுது. கற்பங்கள் கற்பங்கள் தோன்றும் சிவபெருமான் அநேக கோடி பிரம்மாக்களையும் திருமால் ருத்திரர்களையும் உருவாக்குறார். அவ்வாறு உருவாக்கப்பட்ட அனைவரும் தம்மிடமே ஒடுங்கியும் ஒடுங்கும்படியாகவும் அவர் செய்கிறார். தன்னுடைய திருமேனியிலிருந்து அனைவரையும் தோற்றுவிப்பராய விப்பராய அதே சமயம் பிறப்பு இறப்பு என்பது இல்லாதவராய் மும்மூர்த்திகளுக்கும் பிறப்பிடமாய் இருந்து அவர்கள் அனைவரையும் தாங்கும் ஒரே மூர்த்தியாக ஒற்றை காலுடன் நிற்பவரே EKAPAADATRIMURTHY வடிவம். மூர்த்திகளுக்கும் இறைவனிடம் தோன்றி ஊழி முடிவில் அவரிடமே ஒடுங்குவர். அனைத்திற்கும் ஒருவனே காரணம் என்பதை உணர்த்த அவன் ஒரு கால் கொண்டு நிற்கும் தோற்றமே EKAPAADATRIMURTHY தோற்றம் அப்படின்னு அழைக்கப்படுது. பிரம்மனும் திருமாலும் இறைவனின் ரெண்டு பக்கமும் காட்சி அளிக்கிறாங்க. அடுப்பார்க்கு அருளும் இருதாளும் பொற்கமல விழிமூன்றும் படப்பாம்பு அணிந்த புயநான்கும் சூழ படையும் எழில்வயங்க இடப்பால் அரியை வளர்த்து அயனை எழு நாற்கோடி ருத்திரரை நடுப்பார் யொற்றி யை ஐந்து வடிவமுடனாக நலம் பிறக்கி புகன்ற விடப்பார் பகுதியினை புந்தி தலத்தினுள் புந்தியினை அகங்காரத்தினின்று தன்மாத்திரையிற் பொறியினவற்றை தகுந்தான் குய்ய முந்திகளை தலையிற் பார் நீரனல் வலிவான் மிகுஞ்சீர் வலியினத் திரவி வெண்கேல் மதியை படைத்தருளி அடியினங் கீழுலக மனைத்து மடியினுறத் தேற்றி முடியினங்கொடு மேலுலக முழுதும் முடிப்பால் அளித்தருளி படியில் கருணை பிழம்பாகி பரம மடியாகராக விளக்காய் கொடியமல நோயர் நோயரட்டொதுக்குங் கோனை பெருமான் ஒன்றி உருவம் அப்படின்னு காஞ்சி புராணத்தில் இந்த வடிவத்தை பற்றி விவரித்து சொல்கிறாங்க. எம்பெருமான் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா அருளும் ஆசையும் வழங்கி அருள் தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.